வணக்கம். ஒரு இருபத்தோரு நாள் உங்கள் வாழ்க்கைக்கு தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொடுக்க முடியுமா? உங்கள் வாழ்க்கையை மாற்ற பார்க்கலாம். மிரர் ஒர்க்கு, லூயிஹே இவங்க நிறையா புக்கு எழுதியிருக்காங்க. You can heal your life, you can heal your body, you can heal your mind, the power within you. நிறைய புத்தகம் எழுதியிருக்காங்க. இவங்க ஒரு வீடியோ கோர்ஸ் நடத்தினாங்க, அது மிரர் ஒர்க்குன்னு. மிரர் ஒர்க்குன்றது என்ன? நம்ம ஒரு கண்ணாடியில் நம்மளை பார்க்குறோம், பார்த்து நம்ம சொல்கிறோம், we express gratitude to our self, we express love to our self. நம்மளை நம்மளே நேசிக்கிறோம். நம்மளை பற்றி நம்ம எப்பயும் தப்பான கணக்கு தான் சத்தமாகவும் சொல்லுவோம், மனசுக்குள்ளாரையும் சொல்லுவோம். ஒரு தடவை மாற்றி யோசிச்சு பாருங்கள், வாழ்க்கையில் எவ்வளவு முன்னேற்றம் வருதுன்னு பார்க்கலாம். இருபத்தோரு நாள் பண்ணால் வாழ்க்கை முன்னேறிடுமா? பண்ணி தான் பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் முன்னேறலையா? இன்னும் கொஞ்சம் நாள் அதிகமாக பண்ணலாமே. இதை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இந்த புக்லேருந்து தான் முக்கால்வாசி அதுதான் சொல்ல போகிறேன். நடுவில் அந்த மெடிடேஷனுக்கு ஒண்டியும் நான் ஒரு பிரெத் ஒர்க், ஒரு ப்ரீதிங் டெக்னிக், ஒரு மூச்சு விடும் பயிற்சியை சொல்ல போகிறேன். முதல் நாள் லவ்விங் your self. நம்ம கண்ணாடி முன்னாடி நின்று நம்ம கண்ணை நம்மளே பார்த்து சொல்ல வேண்டியது சில சில வாக்கியங்கள் தான். முதல் நாள் நம்ம நிற்கிறோம் கண்ணாடி, காலையில் எழுந்தோடனே பாத்ரூமில் கண்ணாடி முன்னாடி நிற்கிறோம். நின்றுட்டு நம்ம என்ன சொல்கிறோம்? நான் ஒன்று நேசிக்கணும்னு ஒரு நல்லா ஆழ்ந்த மூச்சு விட்டுக்கோங்க. முதல்ல கண்ணை பாருங்கள், உங்கள் கண்ணை நீங்களே பாருங்கள். பார்த்துட்டு சொல்கிறீங்க, நான் ஒன்றை விரும்ப விரும்புகிறேன், நான் விரும்பணும்னு நினைக்கிறேன், என்னை வந்து எப்படியாவது ஒன்று நான் நேசிக்கணும்னு விரும்பப்படுறேன். பண்ணலாமா? நம்ம ஒரு விளையாட்டாக இதை எடுத்து பண்ணலாமா? இந்த கேள்வியை கேட்குறோம். அடுத்த கேள்வி, இன்னொரு ஆழ்ந்த மூச்சு விடுறீங்க. ஏ, ஒன்று நான் நிஜமாலுமே விரும்ப ஆரம்பிச்சிட்டேன், ஒன்று நிஜமாலுமே நான் நேசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். இது பார்க்க ஒரு மாதிரி இதுவாக இருக்கா, பைத்தியக்காரத்தனமாக இருக்கா? இல்லை, இதுதான் வரணும். நம்ம நம்மளே நேசிக்கணும். நம்ம நம்மளை நேசிக்கலைன்னா எப்படி மற்றவங்க நம்மளை நேசிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? அது எப்படி நடக்கும்? ஓகே, இப்போ திருப்பியும் வந்து இன்னொரு ஆழ்ந்த மூச்சு எடுங்க.
உங்கள் பேரை நீங்களே சொல்லுங்க. ஏய், உங்கள் பேரை சொல்லுங்கள். நான் ஒன்று விரும்புகிறேன், நான் ஒன்று நேசிக்கிறேன், அண்ட் நான் ஒன்று நேசிக்கணும்னு முயற்சி பண்ணது இல்லாமல் உன்னை நேசிக்கவே ஆரம்பிச்சிட்டேன். அன்னைக்கு நாள் முழுசும் இதே சொல்லணும். உங்களுக்கு எப்போ அந்த கண்ணாடியை பக்கமாக எந்த பக்கமாக போனீங்கன்னா வீட்டில் அங்கே இங்கே கண்ணாடி இருக்கும்ல, அது அதை பாஸ் பண்ணி போகும்போது உங்களை நீங்களே பாருங்கள். இது வரைக்கும் பார்க்க மாட்டீங்க, இன்னிலேருந்து பார்க்க ஆரம்பிங்க. பார்த்துட்டு ஏய் உங்கள் பேரை சொல்லிவிட்டு, நான் நான் போகும்போது hi Chandra, hi hi Banu, என்னை எல்லோரும் எப்படி வேணாலும் கூப்பிடுவாங்க. அம்மா வண்டி நான் என்னை கூப்பிட்டுக்க மாட்டேன். ஹாய் சந்திரா, ஏன்னா எல்லோரும் என்னை அம்மானு கூப்பிடுவாங்க. நானே எப்படி என்ன அம்மான்னு கூப்பிடுவேன்? நான் வந்து சொல்லிக்குவேன், ஹாய் சந்திரா, நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன். ஹே, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, உனக்கு எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்குது. சொல்கிறதுல என்ன கஷ்டம்? பொண்ணுன்னே தான் சொல்ல போகிறேன். ஓகே, சரி, நீங்களும் அது மாதிரி சொல்லுங்கள். போகிற வரும்போதெல்லாம் சொல்லுங்கள். இதோடு இந்த வேலை முடியல. இதை பார்க்க கொஞ்சம் ஸ்டூப்பிடாவோ சில்லியாவோ கொஞ்சம் முட்டாள்தனமாக இருந்தாலும் இதுதான் ஆரம்பம், அடித்தளம், நாள் ஒன்னோட முதல் எக்ஸசைஸ். இதுக்கப்புறம் ரெண்டாவது இது ஒரு நம்ம ஒரு நாட்குறிப்பு வைக்கிறோம். டே ஒன் ஏப்ரல் ரெண்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். பாருங்களேன், ஏப்ரல் இருபத்தி மூணுக்குள்ளார உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்றம் கொண்டு வரீங்கன்னு பாருங்கள். நிறையா பண்ண போகிறோம் இந்த இதில் இருபத்தோரு நாள். அதில் நீங்கள் காலையில் எழுதி பண்ணிட்டு வந்துட்டீங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன கொஞ்சம் டைம் கிடைக்கும்போது உங்கள் மனசில் வர உணர்வு, இதை சொல்லினா உங்களுக்கு என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்கா, உனக்கு நல்லா இருக்கா, அதை பற்றி அந்த உணர்வை வந்து ஒரு பதிவு, ஒரு லைனு ரெண்டு லைன் எழுதிருங்க. ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் இந்த ஒரு நாலு சென்டென்ஸ் நம்ம பேசின வாக்கியங்கள் நம்ம ஆழ் மனசில் போய் என்ன மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. நாலு மணி ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், இன்றைக்கி நான் என்னை பற்றி என்ன எனக்கு அந்த ஃபீலிங் இருக்குது, மார்னிங் செஞ்ச எக்ஸசைஸால் எனக்கு என்ன உணர்வு இருக்குது, அதை பதிவு பண்ணுங்க. அப்புறம் போகும்போது வரும்போதெல்லாம் இருக்கீங்கள, பார்க்குறீங்களே, அப்புறம் ராத்திரி ஒரு தடவை உங்களுடைய உணர்வுகளை பதிவு பண்ணிடுங்க. அப்புறம் இன்னைக்கு நாள் முழுசும் ஒரே ஒரு வாக்கியம் சொல்ல போகிறீங்க. நான் வந்து என்ன விதமான எக்ஸ்பீரியன்ஸையும் ரிசீவ் பண்ண என்ன ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். அதாவது இங்கிலீஷில் சொன்னாங்கன்னா I am open and receptive. நான் எல்லாத்துக்கும் வரவேற்கிறேன், என்ன விதமான அனுபவங்களையும் நான் வரவேற்க தயாராக இருக்கிறேன். இதுக்கப்புறம் ஒரு மெடிடேஷன் பண்ண சொன்னாங்க. நான் மெடிடேஷனுக்கு பதிலாக உங்களுக்கு ஒரு சின்ன ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் நம்மளுடைய பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அதுதான் வந்து நம்ம ரெஸ்ட்டில் இருக்கும் பொழுது நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் வேலை பண்ணுது, நம்ம ஜீரண மண்டலம் வேலை பண்ணுது, ஹார்ட் வேலை பண்ணுது, அதெல்லாம் ரெஸ்ட்டாக எடுக்குது, கிட்னி வேலை பண்ணுது. அந்த ஆட்டோனாமஸ் நம்ம நம்மளுடைய கட்டளை எதிர்பார்க்காம வேலை செய்கிற எல்லா உறுப்புகளையும் ஆட்டுவிக்கிறது பேராசிம்பத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம். அதை ஆக்டிவேட் பண்ணுறோம். இதில் வந்து இந்த இந்த மூச்சில் என்ன பண்ணுறோம்னா, மூச்சை இழுக்கிறோம், ஹோல்டு பண்ணுறோம், அதாவது நிறுத்தி வைக்கிறோம், ஏரோட காற்றோடு நிறுத்தி வைக்கிறோம், மூச்சை வெளியில் விடுறோம். அதுக்கப்புறம் வெளியே விட்டப்புறம் திருப்பியும் ஒரு எம்டினஸ் இருக்குல்ல, ஒரு ஜீரோ, ஒரு வெற்றிடம், வெற்றிடத்தோடு நம்ம மூச்சை நிறுத்தி வைக்கிறோம். அதுக்கப்புறம் ப்ரீதிங் பண்ணுறோம். நாலு கவுண்ட்டு, நாலு செகண்டு இழுக்கிறோம், எட்டு செகண்டு நிறுத்தி வைக்கிறோம், ஆறு செகண்டு வெளியில் விடுறோம், திருப்பம் நாலு செகண்டு மூச்சு இழுக்காமல் வெற்றிடம். அந்த நாலு செகண்ட் இருக்குது பாருங்க, அந்த நாலு செகண்டு நம்மளுடைய மனசுக்கு, ஆழ் மனசு நேரடியாக பிரபஞ்சத்துக்கூட சேர்த்து வைக்கும். ஒரு அஞ்சுலேருந்து மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் அல்லது அஞ்சுலேருந்து உங்களால் முடிஞ்சால் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட நீங்கள் இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் ஒரு அரை டெய்லி ஒரு முக்கால் மணி நேரம் மெடிடேஷன், ஆழ்நிலை தியானம் பண்ணுறதுக்கு சரா சமமாக இருக்கும் இது. அந்த மூச்சு பயிற்சி தான் இது. அந்த வெற்றிடத்தில் நம்ம கவனத்தை வைக்கிறோம். அப்போ வந்து இந்த மு இந்த நிமிஷத்தில், இந்த தருணத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம உணர ஆரம்பிப்போம். பழசும் இல்லை, வருங்காலத்தை பற்றி கனவு இல்லை, கடந்த காலத்தை பற்றி கவலையும் இல்லை. அந்த மூச்சை நிறுத்திட்டு அதில் நம்ம வந்து நம்ம கூர்ந்து அதை நம்ம பார்த்தோம்னா, நம்மளுடைய எல்லா கவனத்தையும் அதன் மேலே செலுத்தினோம்னா, அந்த வெற்றிடத்தில் செலுத்தும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையே வேறு நிலை நிலைக்கு போயிடும். நேராக நம்ம பிரபஞ்சத்துக்கூட நம்மளுக்கு ஒரு பாதை திறக்கும். நீங்கள் சொல்கிறதெல்லாம் அங்கே கேட்கும், அங்கே கொடுக்குறதெல்லாம் உங்களுக்கு புது புது வழிகள் புலப்படும். உங்களால் எளிதில் ஒரு முடிவு காண முடியும். எந்த குழப்பமும் இல்லாமல் மைண்டு வந்து ஒரு கிளியராக முடிவு காண்றதுக்கு தயாராகிடும். இந்த மூச்சு பயிற்சியை பண்ணுங்க. இப்போ பண்ணலாமா? மூச்சை உள்ளார இழுங்க, நாலு செகண்டு. நான் வந்து சும்மா பண்ணுறேன் பேசாமல்.
திருப்பி அதே மாதிரி நாலு இன்ஹேல், நாலு மூச்சு உள்ளார இழுக்கிறது, எட்டு நிறுத்தி வைக்கணும், கும்பக்னுவாங்க இதில் சன்ஸ்கிருதத்தில். அப்புறம் ஆறு வெளியில் விடுறது, நாலு, அந்த நாலு தான் முக்கியம். அந்த வெற்றிடத்தில் கவனத்தை வைங்க. இந்த மெடிடேஷனையும் சேர்ந்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இருபத்தோரு நாள் நம்ம சவாலை எதிர்கொள்ளலாம். உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இருபத்தோரு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன சேஞ்ச் இருக்குது பார்க்கலாம். என்னுடன் சேர்ந்து இருபத்தோரு நாள் பயணம் பண்ணுங்க. வாழ்க்கையில் நிறைய அடிப்பட்ட அனுபவங்கள்லாம் நம்ம எளிதாக கடந்து வந்துடலாம். அந்த பழைய நினைவுகள்லேருந்து எளிதாக விடுபட்டுடலாம். நமது மனம் வந்து சரியாகும் பொழுது உடலும் சரியாகும். அந்த வியாதிகளும் தானாக நம்மளை விட்டு ஓடிடும். செஞ்சு பார்க்கலாம் வாங்க. வணக்கம்.